இது மூணு நிலை இருக்குது பிரபஞ்சத்தில். மூணாக பார்க்க முடியும் நாம். பல நிலை இருக்குது, மூணாக பார்க்க முடியும். ஒன்று பொருள் தன்மை, இந்த உடல் பொருள். இப்போ விஞ்ஞானத்திலேயே, நவீன விஞ்ஞானத்திலே இப்படி ப்ரூவ் பண்ணிட்டாங்க, இந்த பொருள்ன்றது பாதி உண்மை பாதி பொய்ன்னு சொல்லிட்டாங்க. இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் இல்லை, இல்லாத மாதிரி இருக்குது, ஆனால் இருக்குது. இந்த பொருள் தன்மைன்றது பாதி பொய் பாதி உண்மை. உங்கள் மனம்ன்றது முழு பொய். அப்படிதான் எது வேணாலும் சொல்லுவது. ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று சொல்லுதா இல்லையா? ஒரு ஒரு நாள் ஒன்று ஒன்று சொல்லுதா இல்லையா? அது முழு பொய். எது வேணாலும் உண்மை பண்ணிக்கலாம். இதில் எது வேணாலும் உண்மை பண்ணிக்கலாம், எதில் வேணாலும் பொய் பண்ணிக்கலாம், எது வேணாலும் நல்லது பண்ணிக்கலாம், எது வேணாலும் கெட்டது பண்ணிக்கலாம். இந்த மனத்தில் பண்ணிக்க முடியுமா இல்லையா? எது வேணாலும் பண்ணிக்கலாம். அதோடைய தன்மை அப்படி தான். அது உண்மையில் சிக்கிடுச்சேன்னா உபயோகப்படுத்த முடியாது நாம். அது பொய்யா இருக்கிறதுனால தான் நாம் எப்படி வேணாலும் பண்ணிக்க முடியும். எதனால் ஒன்று எப்படி வேணாலும் பண்ண முடியும்னா அது பொய்யா தானே இருக்கணும். உண்மைன்னா அது அப்படி தான் இருக்கும். இது முழு பொய். எதுக்கு நாம் அருள்னு சொல்கிறோம்? இது முழு உண்மை. அதனால் அது கூட தொடர்பு வந்துச்சுன்னா நாம் நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் அந்த உண்மைன்றது கொஞ்சம் கொண்டு வரணும். எந்த அளவுக்கு கொண்டு வரலாம்? கொஞ்சம் இப்படி வச்சுக்கலாமா? எவ்வளோ? ஒரு சுண்டு விரல் மாதிரி வச்சுக்கலாமா? எப்படி வச்சுக்கலாம் உண்மை? எவ்வளோ வச்சுக்கலாமா? நாம் இது கொண்டு வரணும் நம்ம வாழ்க்கையில். என்னென்ன நேர்மைன்றது கொண்டு வரணும். உங்களுக்குள்ளே ஒரு நேர்மை கொண்டு வரலாமா? உங்களுக்குள்ள இது கூட என்னால் டோட்டலாக நேர்மை கொண்டு வந்துடலாமா? இப்போதைக்கு உங்களுக்கு முடியலன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு 5 பேர் 5 பேர் கூட 100% நேர்மையாக இருக்கணும். இப்படி பண்ணிடலாமா? 5 பேர். 5 பேர் கூட என்னால் நேர்மையாக இருந்துடலாமா? எதுக்குன்னா சோதனையாக சொல்கிறேன். 5 பேர் கூட முழுமையாக நேர்மையாக இருந்து பாருங்கள். அதனால என்ன பயன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லோரும் கூட அப்படி ஆயிடுவீங்க. நீங்கள் இவ்வளோ நல்லா இருக்குதே இந்த 5 பேர் கூட.
ஒரு சோதனையாக 5 பேர் கூட முழு நேர்மையாக இருக்கணும். நல்லா வேலை பண்ணிடுச்சுன்னா எல்லோரும் கூட அப்படி இருந்துடலாம். கட்டாயமாக பண்ணுவோம். நேர்மைன்னா ஏதோ முட்டாள்தனம் பேசிக்கிறது இல்லை, நம்ம நோக்கத்தில் நேர்மை. இப்போ நீங்கள் யாருக்கும் நேர்மையில் ஏதோ ஒரு எந்த ஒரு விதமான சம்பந்தம் இருந்தாலும் சரி, நமக்கு நேர்மைன்னு என்ன, நாம் கொஞ்சம் அவர் நன்மை பற்றி நினைக்கணும். இதுதானே நேர்மை. இங்கே நாம் உட்காந்தா அவருடைய நன்மை பற்றி நினச்சி நாம் ஏதோ ஒன்று பண்ணால் இது நேர்மை. நம்முடைய நன்மையை பற்றி நினச்சே நாம் பண்ணால் இது நேர்மை இல்லாத நிலை. இவ்வளோதானே, இவ்வளோதானே. இவ்வளோ பண்ண முடியாதா? 5 பேர் கூட, 5 பேர் கூட பண்ணலாமா? எல்லாரும் கூட பண்ணுறேன்னு சொல்லுங்க. கர்மா சொல்ல மாட்டீங்களே. சரி, எதுக்குன்னா நன்மைக்கு அடிப்படை என்ன, அது உருவாக்காம நன்மை நன்மைன்னு எங்கேருந்து வரும்? நமக்கு எதே சக்தி நம்ம நோக்கி வந்தாலே அது நம்ம சரியாக ஏற்றுக்கிற ஒரு அடிப்படையானால் நம்ம உருவாக்கணும் தானே. அருள் நம்ம நோக்கி வந்தால் நாம் நேர்மைன்றது நாம் திரும்பி கொடுக்கணும். அதுக்கு இவ்வளோ பண்ணிங்கன்னா மித்ததை நல்லா நடக்கும்.